அவிநாசி அத்திக்கடவு திட்டம் கோவை, திருப்பூர், ஈரோடு மூன்று மாவட்டங்களின் வறண்ட பகுதிகளில் நிலத்தடி நீரை செறிவூற்றுகின்ற திட்டம். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மூன்று மாவட்டங்களையும் சார்ந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வந்திருக்கிறார்கள்.
ஹலோ, நான் Eshwaran பேசுகிறேன். சேலம் சேலம். ஆமாம் ஆமாம். எது ம்
இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்று சொல்லுவது
ம்
ஆயிரத்து நாற்பத்தைந்து ஏரி குளங்களுக்கு தண்ணீரை கொண்டு சேர்க்கின்ற திட்டம். ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேலாக குழாய்கள் பதித்து நிறைவேற்றப்பட்டிருக்கிற திட்டம். அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இப்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. நாங்கள் எல்லாம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களை செய்திருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, பல்வேறு தலைவர்கள் போராட்டம் நடத்தியவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. ஆனால் அவர்கள் போட்ட விதைதான்
கிளாஸ் முடிச்சுட்டு
இன்றைக்கு அறுவடைக்கு வந்திருக்கிறது. இப்போது அறுவடை செய்திருக்கிறோம். என் தலைமையிலும் பல கட்ட போராட்டங்களை கடந்த பதினைந்து ஆண்டுகளிலே நடத்தியிருக்கிறோம். ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், இரண்டு சக்கர பேரணி, மொட்டை அடிக்கிற போராட்டம், சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம்,
எல்லாத்தையும் கொடுத்துருங்க.
மேலும் உச்சகட்டமாக இந்த திட்டம் பயணிக்கின்ற நூத்தி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை நாங்கள் ஆயிரக்கணக்கான பேர் என் தலைமையிலே ஏழு நாட்கள் நடைபயணமாக நடந்து முடித்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இவ்வளவு பெரிய வரலாறை கொண்டது, இவ்வளவு ஒரு போராட்டங்கள் இதன் பின்னணியில் இருக்கிறது. எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் போராட்டக்காரர்களோடு கைகோர்த்து இந்த திட்டம் கண்டிப்பாக வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தார். களத்திற்கே வந்து எங்களோடு கலந்து கொண்டு ஊக்கப்படுத்தி இருக்கிறார்.
அப்படிப்பட்ட இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னால் நானும் ஈரோடு மாவட்டத்தினுடைய அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் மாண்புமிகு சு முத்துசாமி அவர்களும் எங்கள் கட்சியை சார்ந்தவர்களும் சில ஆர்வலர்களும் விவசாயிகளும் இந்த திட்டம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று முழுமையாக ஒரு நாள் முழுக்க பயணித்தோம். அதை சென்று பார்க்கும் பொழுது ஆங்காங்கே நீரேற்று நிலையங்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருந்தன. பல இடங்களிலே குழாய்கள் பதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இடையிடையே நிறைய இடங்களில் நிலம் கையகப்படுத்தப்படவில்லை. அந்த நிலங்களை கையகப்படுத்த படுத்தினால் மட்டும்தான் அதில் குழாய் பதிக்க முடியும், இந்த திட்டம் வெற்றி பெறும். பல இடங்களிலே என்று சொல்வதை விட இந்த திட்டம் காளிங்கராயன் அணைக்கு அருகிலே இருந்து நீரேற்றம் செய்யப்படுகிறது. அந்த இடத்திலிருந்து எழுநூறு மீட்டருக்கு நிலம் கையகப்படுத்தப்படவில்லை. இதை கையகப்படுத்தாமல் நீங்கள் இந்த திட்டத்தை எப்படி செய்தாலும் பயன்பெறாது. அதை பார்த்தவுடன் நாங்கள் எல்லாம் பயந்து போனோம். எனக்கு கூட இத்தனை இடங்களிலே நிலம் கையகப்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது, அந்த நில சொந்தக்காரர்கள் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிறார்கள்,
சொல்லுங்கள் சார்.
எப்படி இது நடக்குமா, இந்த திட்டம் நிறைவேறுமா என்ற பயம் இருந்தது.
சொல்லுங்கள் மேடம். ஆ கேட்குது, சொல்லுங்கள்.
அன்றைக்கு முதலமைச்சர் அவர்களிடத்திலே இதுதான் இந்த திட்டத்தினுடைய நிலை என்று சொன்ன பொழுது முதலமைச்சர் அவர்கள்
எது? தனியார் மருத்துவமனையில் அப்படியே தான் இருக்குது.
வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களை முடுக்கிவிட்டு அவர்களுக்கு உத்தரவை பிறப்பித்து, என்ன செய்வீர்களோ தெரியாது, உடனடியாக விவசாயிகளிடத்திலே நிலம் யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களிடத்திலே பேசி இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தார்.
ம் சாப்பிட்டேன் மேடம்.
அதன் அடிப்படையிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பாராட்ட வேண்டும். நான் நேரடியாக அறிந்தவன். ஒவ்வொரு நில உரிமையாளரையும் சந்தித்து திட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்லி அந்த நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தினார். கையகப்படுத்தித்தான் இந்த திட்டத்தை இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார். திட்டத்தை நிறைவேற்றியிருந்தாலும் தண்ணீர் இல்லாமல் இந்த திட்டம் துவக்க முடியாது. இது உபரி நீர் திட்டம். உபரி நீர் வேண்டும் என்று சொன்னால் மழை பெய்ய வேண்டும், தண்ணீர் அதிகமாக வர வேண்டும். அதற்கு காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அந்த சூழலையெல்லாம் தாண்டித்தான் இன்றைக்கு மழை பெய்த பின்னால் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நான் நெஞ்சார்ந்த நன்றியை விவசாயிகளின் சார்பாக, பொதுமக்களின் சார்பாக, போராட்டத்திலே ஈடுபட்ட அனைவரின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்னது போல ஆட்சி வந்தவுடன் சென்று பார்த்த பொழுது இது நிறைவேறுமா என்ற பயம் எனக்கே வந்தது. அதை முதலமைச்சருடைய அந்த அழுத்தத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் இரவு பகலாக அந்த பணியை செய்து இந்த திட்டத்தை இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார்கள். சப்ப அமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அவருடைய கடினமான உழைப்புக்கு நாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இருபத்தையாயிரம் ஏக்கர் நிலம் இதனால் பயன்பெறக்கூடியது. அந்த நிலம் மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கிற நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துவிடும். நிலத்தடி நீரை செறிவூட்டுகின்ற திட்டம் இந்த திட்டம். ஆனால் குளங்களிலே விவசாயத்துக்கு பயன்படுவது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் குடிதண்ணீருக்கும் நிலத்தடி நீரை கொடுக்கக்கூடிய திட்டம் இந்த திட்டம். அதனால்தான் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்திற்கான முக்கியத்துவத்தை உணர்ந்து இதை வேகப்படுத்த வேண்டும் என்று வேகப்படுத்தி இன்றைய தினம் அதை திறந்து வைத்திருக்கின்றார்.
சார், இது முழு முழுமையான செயல்பாட்டுக்கு வந்துருச்சுங்களா?
இப்போ ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நீர் நீர் குளங்களுக்கும் இந்த தண்ணீர் வந்து கொண்டு போகிறதுக்கான அனைத்து பணிகளும் முடிஞ்சிச்சு.
இப்போ ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு.
ஆயிரத்து நாற்பத்தைந்து குளங்களிலே ஒன்று இரண்டு குளங்களுக்குத்தான் இன்றைக்கு தண்ணீர் செல்லாமல் இருக்கிறது. ஆயிரம் கிலோமீட்டர் குழாய் பதித்ததிலே பதினோரு இடங்கள், இது அதிகாரப்பூர்வமான ஆட்சியாளர் சொன்னது, பதினோரு இடங்களில் தான் குழாயிலே சில பிரச்சனை இருக்கிறது. மீதி அத்தனை இடங்களிலுமே இன்றைக்கு அத்தனை குளங்களுக்குமே தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது.
இது டோட்டல் எஸ்டிமேட் எவ்வளோ சார் இந்த ப்ராஜெக்ட்?
சார்
இது இரண்டாயிரம் கோடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து சில்லற கோடி, மொத்தமாக ரெண்டாயிரம் கோடி வச்சுக்கலாம் நீங்க
சார் இந்த தொ
ஓவரால்?
சார், கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ஆண்டு கால கனவு இது.
இந்த இரண்டாயிரம் கோடி.
அந்த கனவு வந்து எதிர்க்கட்சி தலைவராக இப்போ இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அடிக்கல் நாட்டியிருக்காரு. அவரோட பங்களிப்பை பற்றி உங்க கருத்துங்க.
கண்டிப்பா. அதாவது அதான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபதுலேயே துவங்கியது என்று சொன்னேன்.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபதுலேயே கண்டிப்பாக அதை துவக்கிய அதிமுக அரசுக்கும் அப்போதைய முதலமைச்சருக்கும் கண்டிப்பாக நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும். நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
சரி, குறிப்பாக வந்து திட்டம் திட்டம் தொடங்கும் போது குறிப்பிட்ட தொகையே திட்டம் முடிவு இருந்தால் திமுக அரசுக்கு வந்தோட்டி திரும்ப மாற்றி அமைக்கப்பட்டு கூடுதல் நிதி ஏதாவது ஒதுக்கப்பட்டதா?
அதாவது நிதி அதிகமாக நான் சொன்னேன், எந்த திட்டமே ஆரம்பிக்கிறப்ப நிறைய நிதி செலவாயிராது. அதற்கு பிறகு நீங்க வந்து ஆரம்பிச்சாலும் சரி, இது வந்து இன்னைக்கு வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நிதி அதிகமாக கொஞ்சம் வந்து அந்த எஸ்கலேஷன் வந்து பட் பெரிய அளவு பாதிக்கப்படலை. பெரிய அளவு பாதிக்கப்படாம இந்த திட்டத்தை நிறைவேற்றி இருக்கு.
சார், நிலம் கையகப்படுத்துறதுக்கு மட்டும் எவ்வளோ தொகை இதில் செலவு பண்ணியிருக்கு, திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு எவ்வளோ தொகை செலவு?
இல்லை, எனக்கு அந்த டீட்டெயில் கரெக்டாக தெரியல, அதோட பிரேக்கப் தெரியல. மொத்தமாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி என்னமோ, மொத்தமாக ரெண்டாயிரம் கோடி பக்கம்.
இன்னொன்று, இந்த கொங்கு நாட்டு மக்களுக்கான மிகப்பெரிய கனவு திட்டம். இந்த திட்டத்தை வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்தோம். ஆனால் முதலமைச்சர் நேரில் வந்து திறப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் நேரில் வராதது எந்த மாதிரியான ஏமாற்றம் அளிக்குது, இல்லை எதனால் அவர் நேரில் வரல?
இல்லை, இந்த திட்டம் உபரி நீர் வரும்போது திறந்தாக வேண்டும். அதை வந்து திட்டமிட்டு இதை செய்வதற்கான அந்த கால அவகாசமும் இருக்காது. ஆனால் உபரி நீர் வந்து இன்றைக்கு இது தயாராகும் பொழுது உடனடியாக திறந்தாக வேண்டும். ஆனால் இதை வந்து இப்போ தேதி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இது ரெடியானவுடனே இன்னைக்கு வந்து திறந்துட்டாங்க. அதனால் வந்து திட்டம் திறந்து வைக்கப்பட்டு விட்டது. முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து திறந்திருக்கிறார். நாங்கள் எல்லாம் அங்கே பவானியிலே அந்த நீரேற்றுகின்ற அந்த இடத்திலிருந்து இந்த திட்டத்தை துவக்குவதற்கு மொத்தம் ஏழு பம்பிங் ஸ்டேஷன்.
பம்பிங் ஸ்டேஷன் மட்டும் எத்தனை சார் மொத்தம்? ஏழு பம்பிங் ஸ்டேஷன்.
சார், இன்னொன்று மாற்று கருத்து என்ன பேசப்படுதுன்னா, திமுக அதிமுக தொடங்கி வைத்தது, இது கொங்கு நாடு மக்கள் மிகுந்த வரவேற்பு மிகுந்தது. அதை அவரு தொடங்கி வச்சதால நான் தொடர்ந்து இங்கே வந்து தொடர்ந்து அவர் முதலமைச்சர் தொடங்கி வைக்கல, நான் வரணும்னா ஒரு ஃப்ளைட் ஏறி ஒரு ஒரு மணி நேரத்தில் கோயம்புத்தூர் வந்துட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. அதுக்காக
அரசு என்பது ஒரு தொடர் நடவடிக்கை. முதலமைச்சரை பொறுத்தவரை இந்த திட்டத்தை வந்து ஒரு முழு நாள் இங்கே வந்து ஆய்வு பண்ணாருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த வீடியோக்கள்லாம் இருக்கு. அந்த நீரேற்று பாசனம் அந்த அந்த நீரேற்று அந்த ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் கம்ப்ளீட்டாக ஆய்வு பண்ணி இதை வேகப்படுத்தியிருக்காரு. ஆனால் வந்து இன்னைக்கு வரலங்கிறத வச்சுட்டு நீங்கள் வரலன்ற நேரடியாக வந்து பார்த்து ஒவ்வொரு பம்பிங் ஸ்டேஷனாக போய் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி இந்த திட்டத்தை வேகப்படுத்தியிருக்காரு. எது முக்கியம்? அது பண்ணலன்னா நடந்திருக்காது.
மழை பெஞ்சதுனால திட்டம் உடனடியாக துவக்கப்பட்டதுன்னு நீங்க சொல்றீங்க. அண்ணாமலை வந்து போராட்ட அறிவிப்பு கொடுத்ததுனால தான் இந்த திட்டம் துவக்கப்பட்டதா பாஜக தரப்புல ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரிய திறமை இருக்கிறது. அந்த திறமையை நாங்கள் பாராட்டுகிறோம். ஏன்னா இருபத்தி ரெண்டு ஏழு இருபத்தி நாலு அன்று முதலமைச்சர் அவர்களை தலைமைச் செயலகத்திலே நான் சந்தித்தேன். இருபத்தி ரெண்டு ஏழு அதனுடைய செய்திகள் எல்லாம் வந்திருக்கிறது. அன்றைக்கு நான் முதலமைச்சரிடத்திலே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் துவங்குவதை பற்றி முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். தண்ணீர் வந்து கொண்டு இருக்கிறது, வர ஆரம்பித்து விட்டது, மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. அதனால சுதந்திர தினத்திற்கு பிறகு என்றைக்கு வேண்டுமானாலும் இந்த திட்டத்தை துவங்கி விடலாம், அதற்கான நிலை வந்துவிடும் என்று அதிகாரிகள் சொல்லி இருக்கிறார்கள். அதனால சுதந்திர தினத்திற்கு பிறகு என்றைக்கு வேண்டுமானாலும் திறந்து விடலாம், ஆனால் வெகு விரைவில் இதை துவக்கலாம் என்று இருபத்தி ரெண்டு ஏழு அன்றே முதலமைச்சர் இடத்திலே சொல்லியிருக்கிறார். அதற்கு ஒரு வாரம் முன்பே நான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்திலே, வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களிடத்திலே இந்த திட்டத்தை பற்றி கேட்ட பொழுதும் இந்த திட்டம் முழுமையாக முடிந்துவிட்டது, இப்போது தண்ணீர் வந்தவுடன் திறந்து விடலாம் என்று அதிகாரிகள் சொல்லி இருக்கிறார்கள், முதலமைச்சரிடத்திலும் அதை பேசியிருக்கிறோம் என்று அமைச்சர் சொன்னார். இருபத்தி ரெண்டு ஏழு அன்று தலைமைச் செயலகத்திலே முதலமைச்சர் சொல்லுகிறார். பாரதிய ஜனதா கட்சியிலே அண்ணாமலை என்றைக்கு இதை சொல்லுகிறார்? மூன்று எட்டு அன்று, ஆடி பதினெட்டு அன்று, ஆடி பதினெட்டு அன்று அவர் இதை சொல்லுகிறார். இதுதான் திறமைன்னு சொன்னேன்.
அதான் திட்டம் அப்படின்னா செயலாக்கத்துக்கு வருதுங்கிறது.
அதாவது இது வந்து எங்கேயோ ஸ்லீப்பர் செல் வச்சிருக்காங்களோ, இது வந்து அரசாங்கத்துல சீக்கிரம் திறக்க போறாங்க, சுதந்திர தினத்துக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு நாள் இதை வந்து திறந்துருவாங்க அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தேதி பிக்ஸ் பண்றதா இது? அதான் சொன்னேன். அதாவது அவர் சொல்லியதற்கும் இந்த திறப்பு விழாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் நேரடி சாட்சி, நேரடி சாட்சியாக முதலமைச்சர் இருபத்தி ரெண்டு ஏழுலேயே அதை சொல்லிவிட்டார். அது ஏதாவது கசிந்திருக்கலாம். நான் பேசும் பொழுது அதிகாரிகளும் எல்லோரும் கூடத்தான் இருந்தார்கள்.
இப்போ அதிகாரிகள் வந்து பாஜக அண்ணாமலைக்கு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்க.
இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இது வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எங்கிட்ட கூட யாராவது பேசியிருக்கலாம். இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் எப்பதான் திறப்பாங்கன்னு அந்த பகுதி மக்கள் யாராவது கேட்டிருக்கலாம். அது மாதிரி முதலமைச்சரை பார்த்தேன், சுதந்திர தினத்துக்கு அப்புறம் உடனே திறந்துட போறாங்க அப்படின்னு நான் கூட சொல்லியிருக்கலாம். புரியுதா? இது நான் கூட சொல்லியிருக்கலாம். அது வந்து அவங்களுக்கு செய்தி போயிருக்கலாம். அது போன உடனே பயன்படுத்துறாங்க பாருங்க, அதுக்கு திறமை வேணும். இந்த செய்தி வந்த உடனேயே இதை ஒரு பயன்படுத்துறாங்க பாருங்க, அதுதான் திறமைன்னு சொன்னேன்.
இல்லை யாரு கொண்டு வந்திருந்தாலும்
அதனால இது கண்டிப்பா இது வந்து பாருங்க, திட்டம் நிறைவேறிச்சு, அதான் முக்கியம், அதான் முக்கியம்.
விவசாயிகள்
இப்போ நாங்கள் வந்து நான் சொன்னேன் என்னென்ன போராட்டம் பண்ணினேன், அதுக்கான ரெக்கார்ட்ஸ் இருக்கு, பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு, தொலைக்காட்சியில் செய்தி வந்திருக்கு. நூற்றி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஏழு நாள் நாங்கள் நடந்திருக்கோம், ஆயிரக்கணக்கில் என் தலைமையில் நடந்திருக்கோம், இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அண்ணாமலை இந்த திட்டத்துக்கு ஒரு துரும்பு எடுத்து போட்டிருந்தா எனக்கு சொல்லுங்க, சொல்லுங்க. இந்த துரும்பு இந்த திட்டத்துக்காக அவர் எடுத்து போட்டிருக்காரு, கொங்கு நாட்டை சார்ந்தவர் தான் அவர். இந்த திட்டத்துக்காக ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சிருப்பாரு அவரு? நம்ம அதெல்லாம் சொல்ல வரல. ஆனா இப்படி சொல்லும் போது நம்ம பதில் சொல்ல வேண்டிய அந்த அவசியம் இருக்கு.
இந்த திட்டத்துக்கு மட்டும் இல்ல, மொத்தமாவே நான் கேட்கிறேன். கொங்கு நாட்டிற்கு, நீங்க கொங்கு நாட்டிலே பிறந்தவர், அதை சொல்லிக் கொள்ளுகிறீர்கள். இந்த கொங்கு நாட்டிற்காக நீங்கள் மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட நாளிலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்திருக்கிறீர்களா?
நானா மூஞ்சி
தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் பேட்டி கொடுத்ததை தவிர இந்த பர்டிகுலரா இந்த வேலையை நான் வந்து டெல்லியில பிரதமர்கிட்ட சொல்லி அல்லது அமைச்சர்கிட்ட சொல்லி இந்த காரியத்தை நான் செய்திருக்கிறேன்.
போட்டோ எடுத்துங்களா?
கோயம்புத்தூருக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும், அதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்திருப்பார் அவர்? ஏதாவது ஒன்ன சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதே போல கோயம்புத்தூர்ல பார்லிமெண்ட் தொகுதியில நின்னப்ப எவ்வளவோ விஷயங்களை அந்த தேர்தலிலே சொல்லி இருக்கிறார். அவர் பேசியிருக்கிறார், நான் வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் டெல்லியிலே அமையப்போவது எங்கள் ஆட்சி, அதனால நான் சொல்லுகிற வாக்குறுதி எல்லாம் நான் நிறைவேற்றுவேன். இது அவருடைய வாக்குறுதி. அது பெரிய பட்டியலே இருக்கு. இதை செய்யறேன் அதை செய்யறேன்.
மேடம் சொல்லுங்க.
இப்ப நாலரை லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.
மேடம் சொல்லுங்க.
நடந்து முடிந்த அந்த பட்ஜெட்ல அதுல எதையாவது ஒன்னையாவது நீங்க கோயம்புத்தூர் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க. சரி, நான் வந்துடுறேன்.
ஆக்கப்பூர்வமா என்ன பண்ணீங்க?
ஆ ஓகே, நான்
ரயில்வே பட்ஜெட்டுக்கு
ஒரே திறமை, அதாவது ஒரு பிரஸ் மீட்டா அவரை பத்தி பேசுறதுக்கான அந்த பூர்வாங்க வேலைகள் நடந்துருது. யாரோ ஒருத்தர் உங்களை மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு ஒரு பதிலை சொல்லி இதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஆக்கப்பூர்வமா என்ன நடந்துருக்கு சொல்லுங்க. ஆனா அவிநாசி அத்திக்கடவு திட்டம் ஒரு திறப்பு விழாவுக்கு திட்டமிட்ட திட்டம். உபரி நீருக்காக காத்திருந்தது. ஆடி பதினெட்டப்ப தண்ணி வந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஓகே,
ஆடி பதினெட்டப்ப காவிரியில சர்ப்ளஸ் வாட்டர் வந்துருச்சு.
வந்துருச்சு.
அப்ப வந்து எப்ப வேணாலும் இந்த திட்டத்தை துவக்கிடுவாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்ப வந்து அதை தெரிந்து கொண்டு அதை தெரிந்து கொண்டு எப்படி தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா அதை தெரிந்து கொண்டு அதற்கு ஒரு அறிக்கை விட்டு ஒரு போராட்டம் அறிவித்து அதுல ஒரு அரசியல் அட்வான்டேஜ் என்ன பார்க்கலாம், அதைத்தான் திறமையா பண்றாங்கன்னு சொன்னேன்.
Thank you.
நான் இருபத்தி ரெண்டு ஏழு முதலமைச்சரை தலைமைச் செயலகத்தில் சந்தித்த போது கூட அவிநாசி அத்திக்கடவு திட்டம் அதை பற்றி அவர் சொன்ன பின்னால், அதே போல சேலம், நாமக்கல், திருச்சி மாவட்டத்தினுடைய ஒரு சில பகுதிகள் பயன்பெறுகிற திருமணி முத்தாறு திட்டத்தை கண்டிப்பாக நிதி ஒதுக்கி ஆரம்பிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் அதிகாரிகளிடத்திலே அறிவுறுத்தி இருக்கிறார். திருமணி முத்தாறு திட்டம் வர வேண்டும் என்பது இதை போலவே ஒரு ஐம்பது ஆண்டு கால கனவு. அந்த திட்டம் வந்தால் கண்டிப்பாக சேலம், நாமக்கல், திருச்சியின் ஒரு பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைவோம். கடைசியாக அவிநாசி அத்திக்கடவு திட்டம் ஒரிஜினலா திட்டமிடப்பட்ட திட்டம் அத்திக்கடவிலிருந்து அவிநாசி வழியாக ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வரை, சென்னிமலை வரை தண்ணீர் வர வேண்டும். அதுதான் ஒரிஜினலா திட்டமிடப்பட்ட திட்டம். ஆனா இப்ப நடந்திருக்கிற திட்டம் காளிங்கராயன் அணை பகுதியிலிருந்து இந்த பகுதியிலிருந்து தண்ணீர் மேலே போகிறது, அப்படியே ரிவர்ஸ் இது. அப்ப அந்த திட்டத்திற்கான பெயர் ஒரு காரண பெயர் என்று சொன்னால் காளிங்கராயன் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்று மாற்றப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை சட்டமன்றத்திலேயே நான் வைத்திருக்கிறேன், கடிதமாகவும் முதலமைச்சரிடத்திலே கொடுத்திருக்கிறேன். ஆனால் இப்போதும் முதலமைச்சர் அவர்கள், சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும். ஏன்னா சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும். எப்படி அவிநாசி அத்து அத்திக்கடவு திட்டத்தை துவங்குவதற்கான அந்த பணிகளை விரைந்து செய்தீர்களோ அதே போல ஒரு காரண பெயரான காளிங்கராயன் பெயரை முன்னால் சேர்த்து இந்த திட்டத்திற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.